அடுத்தது டிஜிபி ஒரு முக்கியமான அறிவிப்பு போட்டிருக்கார், உருப்படியான அறிவிப்பு. யாருமே பேட்டி கொடுக்குறதா இருந்தால் காவல்துறை அதிகாரி யூனிஃபார்மோட பேட்டி கொடுக்கக்கூடாதுன்ட்டார். ரொம்ப நாளாக நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அது யூடியூபுக்கெல்லாம் பேட்டி கொடுக்கக்கூடாதுன்ட்டார் போலீஸ் அதிகாரிகள். நாங்கள்லாம் இருக்கும்போது எவ்வளவு கட்டுப்பாடுடன் இருந்தது காவல்துறை. இப்போ இந்த வருண்குமார்னு ஒரு அதிகாரி, அவர் சீமானோட சண்டை போடுறது பூரா போலீஸ் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு யூடியூப்லேயும் இதுலேயும். நான் இதெல்லாம் தட்டி கேட்குறதுக்கு டிஜிபிக்கு இது இல்லையா? எவ்வளவு பயந்துக்கிட்டு இருப்பாங்க டிஜிபினா. எஸ்பி கார்டரு டிஐஜி கார்டெலாம் நடுங்குவாங்க. அலெக்சாண்டர் டிஜிபியாக இருக்கும்போது எஸ்பியவே நிற்க வச்சுட்டு பேசுவார். பிபி ரங்கசாமி டிஜிபியாக இருக்கும்போது ஐஜியவே உட்கார சொல்ல மாட்டார். அப்படி இருந்தது காவல்துறை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜேஷ் தாஸ் வரும்போது அந்த எஸ்பி லேடியாக காரில் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு போனார். அப்போவே சொன்ன காவல்துறை இது ஆயிடுச்சு, டிசிப்ளின். அந்த மெஜஸ்டிக்னு சொல்லுவாங்க, கம்பீரம். டிஜிபிங்கிறத சாதாரணதா? எப்படிங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஒரு டிஐஜி வந்துக்கிட்டு என்னென்னமோ பேசுகிறாரு, அவர்களுக்கு சொந்த பகை இருக்கிறதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டை தனி புகாரை கொடுத்துட்டு ஒவ்வொரு இதுக்கும் கோர்ட்டில் போய் நின்றுக்கிட்டு இருக்காரு. அவர் போகும்போது 20-30 கான்ஸ்டபிளுங்கெல்லாம் போகிறாங்கன்னு செய்தி வருது. இதையெல்லாம் எப்படி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு நான் ஏற்கனவே பேட்டியை சொன்னேன். நான் சொல்லி ஒரு 3-4 மாதம் ஆகுது. இப்போ தான் டிஜிபிக்கு இது வந்திருக்கு. சொல்லிட்டார், போலீஸ் யூனிஃபார்மோட பேட்டி கொடுக்கக்கூடாது. ஏன்னா காவல்துறையில் சட்டம் என்ன தெரியுமா? பேட்டி மேபி டிவிக்கும் சரி இதுக்கும் சரி பேட்டி கொடுக்கறது ஹெட் ஆஃப் the department, துறையின் தலைவர் தான் பேட்டி கொடுக்கணும். துறைக்கு கீழே இருக்கிற கமிஷனர் கூட கொடுக்க முடியாது. ஏன்னா அவர் ஏடிஜிபி, அவர் துறையின் தலைவர் அல்ல. துறையின் தலைவர் டிஜிபி, ஐஜி, இவங்க யாருமே கொடுக்க முடியாது சட்டத்தின்படி. துறையின் தலைவர் இல்லைன்னா துறையின் தலைவர்கிட்ட அனுமதி வாங்கணும். இதைத்தான் சொல்கிறோம். இப்போ தான் வந்திருக்காரு, இதுக்கு இப்போ யாரும் கொடுக்கக்கூடாதுன்னு. அதனால் இது கரெக்டு. காவல்துறை அதிகாரிகள் கொடுக்குறீங்கன்னாலுமே பதவியில் இருக்கும் காவல்துறை அதிகாரி கொடுக்கக்கூடாதுப்பா. அதுதான் சட்டம். ஏன் அதை சொல்கிறேன்னா, இறையன்புன்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருந்தார், நேர்மையானவர், முன்னாள் தலைமைச் செயலாளர், நேர்மையானவர். நேர்மை மட்டும் இருந்தால் போதாது, திறமை இருக்கணும். நம்ம நாட்டுக்கு தேவை நேர்மையான அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, நேர்மையுடன் திறமையும் இருக்கணும். அப்போ தான் நாட்டுக்கு உபயோகப்படும். காவல்துறை அதிகாரிகளுக்கும் அதைத்தான் சொல்கிறேன், ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு நேர்மையும் திறமையும் இருப்பவன் தான் நல்ல அதிகாரி, நேர்மையும் திறமையும் இருப்பவன் தான் நல்ல அரசியல்வாதி. இந்த நாட்டுக்கு அவனால் தான் நல்லது செய்ய முடியும். வெறும் சாமியாரை கொண்டாந்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, யோகியனை கொண்டாந்து உட்கார வச்சுக்கிட்டு வேறு விஷயத்தை செய்யணும்ல.
இறையன்பு ஐஏஎஸ் ரொம்ப நல்லவர், நேர்மையானவர் அப்படிலாம் பேர் வாங்கினார். அவர் தலைமைச் செயலாளர் வந்தோடனே என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கல்ல, ஏதாச்சும் நல்லபடியாக நடந்ததா? stalin சொல்கிறத கேட்டுக்கிட்டு அப்படியே இது மாதிரி பொம்மை மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். இதே இறையன்பு ஐஏஎஸ் வந்து ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது சாதாரண பதவியில் போட்டாங்க. எல்லாரும் சொன்னாங்க நேர்மையான ஆள் அவர், அவரை தூக்கி சாதாரண பதவியில் போட்டாங்க. அவர் ஃபைலெல்லாம் பார்த்தார், பர்சனல் ஃபைல். ஒவ்வொரு ஐஏஎஸ் அதிகாரி, ஒவ்வொரு ஐபிஎஸ் அதிகாரிக்கும் தனி ஃபைல் இருக்கும். அந்த கோப்புகளை பார்த்து தான் போட்டார். இறையன்புக்கு நல்ல பதவி கொடுக்கலாம். அப்போ இறையன்பு என்ன பண்ணுவாருன்னா, டிவிக்கு பேட்டி கொடுக்க போயிடுவார். எந்த டைமில்? ஆஃபீஸ் டைமில். ஒரு தடவை ஜெயலலிதா அவர்கள் கூப்பிட்றாங்க. அவர் ஒரு துறைக்கு, அவர் ஒரு இதில் செக்ரட்டரியாக இருக்கார். கூப்பிட்டோன்னா இவங்க சொல்கிறாங்க, சிஎம் கூப்பிட்றாரு. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவர் டிவிக்கு பேட்டி கொடுக்க போயிருக்காரு, சாயங்காலம் திரும்பி வந்தோடனே என்ன வரைச்சு வந்து பார்க்க சொல்லுங்க. பார்த்து என்ன கேட்டாங்க தெரியுமா? நீங்கள் ஒரு அரசு ஊழியர், அரசாங்கம் மக்கள் வரி பணத்திலிருந்து சம்பளம் வாங்குறீங்க, அரசாங்க நேரத்தில், அரசு அலுவலக நேரத்தில் எப்படி நீங்கள் போய் இப்போ டிவிக்கு பேட்டி கொடுக்க போனீங்க? உங்களுக்கு டிவிக்கு பேட்டி கொடுக்குறதுக்காக நாங்கள் சம்பளம் கொடுக்குறோம் கேட்டாங்க. அப்படி ஏன்னு கேட்டிங்கன்னா, இதில் சர்வீஸில் இருக்கும்போது, ஆஃபீஸ் டைமில் இருக்கும்போது வாங்குகிற சம்பளத்துக்கு ஒழுங்காக வேலை செய்யணும். இந்த வருண்குமார் வந்துக்கிட்டு சம்பளத்தை வாங்கிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அதை வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே நான் நினச்சேன், என்னடா டிஜிபி வேடிக்கை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி. இப்போது தான் டிஜிபிக்கு உணர்வு வந்திருக்கிறது. டிஜிபியின் அறிக்கையை வரவேற்கிறோம். எந்த காவல்துறை அதிகாரியும் சொந்த பிரச்சனைக்கோ இல்லை இது சம்பந்தம் இல்லாத பிரச்சனைக்கோ பேட்டி கொடுக்கக்கூடாது. பேட்டி கொடுத்தோன்னா யூனிஃபார்மை கழட்டி வச்சுட்டு கொடுங்க அப்படின்னு டிஜிபி சொல்கிறார். அந்த அறிக்கையை நாங்கள் வந்து வரவேற்கிறோம்.